விண்வெளியில் தொடர்ச்சியாக சாதனைகளை படைச்சிட்டு இருக்க china ரொம்ப ரீசண்டாக தான் china தன்னுடைய ரோவரை மார்ஸில் தரையிறக்கிடுச்சு. சைனாவின் இந்த முயற்சிக்கு காரணம் என்ன? இந்த ரோவரை இந்த ரோவரின் நோக்கம் என்ன? இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த எபிசோடை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. மறக்காமல் Tamilology யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். china ரொம்ப ரீசண்டாக தான் நிலவிலிருந்து கல்லை எடுத்துட்டு பூமிக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டுறதுக்கு முக்கியமான பணிகளெல்லாம் செய்ய ஆரம்பிச்சது. இப்போது என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மார்ஸில் தன்னோட ரோவரை பத்திரமா தரையிறக்கி அந்த ரோவரை ரோவரோட வேலை செய்யவும், சைனீஸ் கல்ச்சரில் சொல்லப்போனால் நெருப்பு கடவுள்னு சொல்லுவாங்க, அந்த பேரில் இந்த ரோவருக்கு வச்சுருக்காங்க. இந்த ரோவரை எடுத்துக்கொண்டு போன அந்த ஆர்பிட்டர் நேம் வந்து தியா ஒன். இந்த ஆர்பிட்டர் கரெக்டாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி மார்ஸோட அட்மாஸ்பியருக்கு போய் சேர்ந்தது. அதிலிருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூஸாக நிறைய தெளிவான ஃபோட்டோஸ்களை எடுத்து பூமிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்குது. த்ரீ மந்த்ஸ் ஆர்பிட்டர் ஃபுல்லாக அந்த அட்மாஸ்பியரே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த ஆர்பிட்டர்லேருந்து மேனுவலாக தனியாக பிரிஞ்சு நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் இடையே இடையிலும் நிறைய இடைவெளி விட்டு தான் இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருந்தாங்க. இப்போதைய ஆர்பிட்டர் பொசிஷனை பார்த்தோம்னா பூமிக்கும் மார்ஸுக்கும் இடையில டிஸ்டன்ஸ் எவ்வளோ தெரியுமா? முந்நூற்றி இருபது மில்லியன் கிலோமீட்டர்ஸ். ஸோ இந்த டிஸ்டன்ஸுக்கும் நம்ம மெசேஜ் வாங்கணும்னா, மெசேஜ் அனுப்பணும்னா டைம் ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிளாக சொல்லப்போனால் ரேடியோ சிக்னல் மூலமாக நீங்கள் மார்ஸுக்கு செய்தி அனுப்புனீங்கன்னா பூமியிலிருந்து பதினெட்டு நிமிடங்கள் ஆகும். பதினெட்டு நிமிடங்கள் ட்ராவல் பண்ணி போனதுக்கப்புறம் தான் அந்த சிக்னல் பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்திற்கு போய் சேருது. ஸோ ரேடியோ சிக்னலுக்கே இவ்வளவு டைம் ஆகும் பொழுது மேனுவலாக இன்ஜினியர்ஸால் சைனாவில் இருந்துட்டு மார்ஸில் மார்ஸ் ரிவரை இறக்க முடியாது. ஸோ அந்த ரோவரை இறக்குறது எல்லாமே தன்னிச்சையாக தானாக நடக்கக்கூடிய செயலாகத்தான் இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக சொல்லலாம். செவன் மினிட்ஸ் ஆஃப் டெரர் என்ற ப்ரொசீஜரை கடந்து சென்று தான் ஆகணும். What is this seven minutes of terror? இந்த வாக்கியத்தை புழக்கத்திற்கு முதன் முதலில் கொண்டு வந்தது நாசா தான். நாசாவோட rover தான் மார்ஸில் தரையிறங்கும் பொழுது ஏழு நிமிடங்கள் சில விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் செவன் மினிட்ஸ் ஆஃப் டெரர் அப்படின்னு நாசாவோட சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க.
ரோவரோட வேலை இடிஎல் இந்த மூணு ப்ராசஸை கடந்து செல்வது தான் செவன் மினிட்ஸ் ஆஃப் டெரர் சொல்கிறாங்க. அது ஏன் டெரர்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மூணு ப்ராசஸுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. அண்டு என்ன நடக்குதுன்னு விஷயத்தை பூமிக்கு இவ்வளோ சீக்கிரமாக தெரிய தெரியப்படுத்துது. ஏன்னா இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சைனீஸ் ரோவரில் Zurong rover பிரித்து எடுத்தது. அப்புறம் அந்த ரோவரை பாதுகாக்கிற கேடயம் முதல் கட்டமாக வேகவை குறைச்சது. அதுக்கப்புறம் பேராஷூட் திறக்கப்பட்டு மேலும் rover தரைக்கும் இறக்கும் வேகம் குறைக்கப்பட்டது. கடைசியாக ஒரு ரோபோ மூலம் பத்திரமா தரையிறக்கப்பட்டுச்சு. அவ்வளோ கஷ்டமான ப்ராசஸை செவ்வாய் கிரகத்தில் செஞ்சாங்க. ஆனால் சைனாவை நாம் லேசில் நினச்சி விடக்கூடாது. ஏன்னா ரீசெண்டாக தான் நிலவில் ரெண்டு rover தரையிறக்கியது china. செவ்வாயில் லேண்ட் பண்ணியிருக்கிற இந்த ரோவரை பயன்படுத்தி சைனீஸ் இன்ஜினியர்ஸ் அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு மார்ஸ், அதாவது செவ்வாய் கிரகத்தின் ஓட நிலவியல் அமைப்பு எப்படி இருக்குன்னு அப்சர்வேஷன் படுவாங்க. இந்த ரோவரோட வெயிட் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கிலோ இருக்கும். ரெண்டாயிரம் ஆண்டுலேயே யூஎஸ் கிரிட்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்ற வாகனத்தை செவ்வாய்க்கு அனுப்பி வச்சாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த சைனீஸ் ரிவரும் இருக்குது. இந்த rover செயல்படுவதற்கான எனர்ஜி சோலார் எனர்ஜி, அதை அப்சர்வ் பண்ணுவதற்காக இருக்குது. நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் கிளியரான ஃபோட்டோக்கள் தெளிவான பூமிக்கு அனுப்பப்படுகிறது. இந்த தொழில்நுட்பத்தை வைத்து செவ்வாயில் கிரகத்தில் உள்ள கீழே நீரால் ஆன பனிக்கட்டிகள் ஆய்வு செய்ய பயன்படுத்தப்பட உள்ளது. china சைனீஸோட இன் இன்டர் பிளானடு மிஷன்ஸ், இதுக்கு முன்னாடியெல்லாம் சைனாவோட மிஷின்ஸ்லாம் நிலாவுக்கு வரத்தான் போயிருக்கு. முதல் முறையாக செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பி மிகப்பெரிய மற்றும் உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கும் அளவிற்கு சீனா வளர்ந்து வருகிறது. சைனாவின் அடுத்த இலக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டுக்குள்ள செ செவ்வாய்க்கு ஒரு ரோவரை அனுப்ப ஒரு சில சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு மீண்டும் அதே ரோவரோட சைனீஸுக்கு ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வருவதற்காக மிகப்பெரிய ஆப்ரேஷனை மிஷன் செயல்படுத்த முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டு இருக்காங்கன்னு தகவல்கள் கசிந்துள்ளன. மேலும் world famous Chinese play station அந்த வேலைகளும் சைட் பை சைடில் போயிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு ஸ்பேஸ் ரிசர்ச்சில் china மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அடைந்து வருகிறது. இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன வெற்றிகளெல்லாம் சைனாவிற்கு கிடைக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாருங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.